அச்சதை போற மாதிரி.
அந்த பழக்கம் எனக்கு இல்ல.
சூப்பர், போதும்.
அந்த பழக்கம் எனக்கு இல்லன்றனே. அந்த பழக்கமே எனக்கு இல்ல.
ஓகே.
போறான் பிடிக்குது அந்த பழக்கம் இல்ல.
இல்லன்றதான் இருக்கும்.
அப்படிலாம் நினைக்காதண்ணா. நான் எதுனாலும் உடனே கேட்டுருவேன்.
நான் சும்மா தமாஷ். அப்படியா? அம்மா இங்க பாருங்க. அம்மா அச்சதை போட மாட்டாங்க.
யாழி பாக்ஸ்
அம்மா, அம்மா எனக்கு எடுத்து வச்சிருமா, எனக்கு பாக்ஸ் எடுத்து வச்சிரு.
எல்லாம் எடுத்து வச்சேன்னா எவ்வளவு பாக்ஸ் தான் சொல்லுங்க.
இங்க பாரு அக்கா. அம்மா அந்த இதை மட்டும் எடுத்துருங்கம்மா. இந்த சாப்பாடு ஓட்டுற மாதிரி சும்மா அப்படியே ஓட்டு, அவங்களுக்கு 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 ஓட்டுற மாதிரி.
இப்ப லாஸ்டா உனக்கு ஒண்ணு எடுத்து வச்சிட்டேனா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
யாழி நானே எத்த வருஷம் வச்சுனுக்கிறேன்.
ஓகே,
இருக்கலாம் வேற எல்லாருக்கும் தானே எடுத்து கொடுத்துனுக்கிறேன்.
இங்க பாருங்க,
போதும் விட்டுரு, போதும் போதும் விட்டுரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அச்சதை போற மாதிரி, அச்சதை போற மாதிரி.
அவங்கதான் பொண்ணுடைய ஆயா. போட்டோ நல்லா இருங்க.
யாருமா
ஓ,
அவங்க?
இன்னொன்னு எடுத்துருங்க.
பாத்துருக்காங்க. வா வா வா, எத்தனை வா, உனக்கு இல்லாத இங்க நின்னுட்டு, இங்க நின்னுட்டு சென்டர்ல இவர் வாங்க நின்னு. எப்ப கல்யாணம்?
இல்ல, கல்யாணம் லேட் ஆகும்.
என்ன வயசு? என்ன ஒரு 1 2 இருக்குமா?
கற்பூரம் இருக்குது.
இருக்குதா?
அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க.
ஏ, இருக்குதா? கல்புரா கல்புரம் இருக்குதா?
நாங்க
பத்துப்படியா?
சரி, அது ஓகே. இதான்
திறந்து.
பத்துப்படியா?
அச்சதை போற மாதிரி பாருங்க.
மூணு பேர் சுற்றி போட்டுவாங்க.
ஓகே, இங்க பாருங்க,
யார் யார் மூணு பேரு? ஆ சரி சரி. சின்ன மருமகளா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க. அச்சதை போற மாதிரி.
அப்ப உன் சின்ன மருமகளா?
ஆ, எல்லாம் சுற்றி போட்டுவாங்க.
ஆ சரி.
அஞ்சு பேர், அஞ்சு பேர் பிடிங்க.
மூணு பேருன்னு இப்ப அஞ்சு பேர் ஆயிடுச்சா?
அஞ்சு பேர்.
என்ன கொஞ்சம் வா, என்ன என்ன ஒரு நிமிஷம் என்ன. இங்க பாருங்க, இப்படி வைக்கிற மாதிரி, வைக்கிற மாதிரி பாருங்க. இப்படி வைக்கிற மாதிரி, ஒட்ட வைக்கிற மாதிரி. இங்க இப்படி வைங்க, இப்படி வைங்க. ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எத்தனை? ஒரே ஒரு ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா இங்க பாருமா, அம்மா இங்க பாருமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இருந்தா இருந்தா ஒரு நிமிஷம். அக்கா அக்கா
இல்ல, அரிசி இது பண்ணிட்டு வா.
இங்க பாருங்க.